வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம மல்லி சீரியல் நடந்திருக்கு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா பைத்தியம் மாதிரி இருந்தாலும் சும்மா மாச ஆக்ஷன் பிளாக் காட்டுறாங்க. அப்படி என்னடா காட்டுனாங்கன்னு கேட்குறீங்களா? அதை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா சும்மா இல்லாம சும்மா சுறுசுறுப்பா மாஸ் காட்டுறாங்க. அதுவும் நம்ம வில்லன் மாறி இருக்க பார்த்தீங்களா, மாறி காலுங்கீழ முட்டிக்கு கீழே கரெக்டாக பதம் பார்த்து டுபில்னு ஒரே சுடுதாங்க. சுட்ட சுடுல மாறி கால் ஓட்டாய் ஐயோ எம்மா எப்பான்னு கதறான். இது என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகாவுக்கு எவ்வளவோ புரிய வச்சு அவங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுங்க. மல்லி இதுக்கு மேலே என்னென்ன பண்றதுன்னு தெரியாம ரேணுகா கிட்ட சொல்றாங்க, நம்ம ஓடி பிடிச்சி விளையாடலாமா, நான் முன்னாடி போறேன், நீ என்ன புடி அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ரேணுகா ஊன்னு சொல்ல, என்ன பிடிக்க புடிங்கன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஓடி வராங்க. வர்ற இடத்துல கரெக்டா வில்லன் வந்துடுறான். ஆமாங்க, நம்மளோட மாரி மாசா வந்து மாரிமுத்து என்ட்ரி கொடுக்க, என்ன நடக்குது யார் நீ சொல்லி கேட்க, இல்லை ஆமா நான் இப்படி தான் வந்தேன் அப்படி இப்படின்னு நம்ம மல்லி கதை விடலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனால் முடியலைங்க. அவன் துப்பாக்கி எடுத்து தலையில வச்சுட்டான். இதுக்கப்புறம் என்னடா பண்றது ஏது பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க மல்லி. அவனும் இதுக்கு மேல உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை கொல்ல போறேன்னு சொல்லி ட்ரிகர் அழுத்த போறான். அந்த டைம்ல டுபில்னு ஒரு சத்தம். நானும் மல்லி தலையில குண்டு இறங்கி மல்லி தலை ஃப்ரண்ட்ல நெத்தியில இறங்கி பேக்ல வந்து ரத்தம் சொட்டி மல்லி அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவுதான் சீரியஸா போயிட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. அடுத்து மல்லி போட்டோவுக்கு மல்லி சீரியல்ல மாலை போட்டுருவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சேன். ஆனா நடந்தது அது கிடையாது. அங்க நம்ம மாரிமுத்த ரவுண்டு சுத்து போட்ட நம்ம போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, மேல வானத்தை பார்த்து டுபின்னு ஒரு சுடு சுடுறாங்க. சுட்டதுக்கு அப்புறமா you are under arrest mister Marimuthu, இங்க பண்ண எல்லா இல்லீகல் வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டவொடனே எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு மல்லியை பணைய கைதியா பிடிச்சிக்கிட்டு மல்லி தலையில துப்பாக்கியை வச்சுட்டு ஒவ்வொரு ஆட்டம் கட்டுறா, சீன் போடுறாங்க. ஆனா சும்மா விடுவாங்களா நம்ம மல்லி? ஐயோ செத்துருமே அப்படின்னு நடிக்கிறாங்க, துடிக்கிறாங்க. அந்த டைம்ல தாங்க நம்மளோட ரேணுகா மாஸ் காட்டுறாங்க. என்னடான்னு பாத்தீங்கன்னா, டேய் அப்படின்னு மாரிமுத்துவை தள்ள, மாரிமுத்துல கையில இருந்த அந்த துப்பாக்கி நம்ம ரேணுகா கையில விழ, அதை என்ன பண்றது தெரியாம அவன் காலை பார்த்து டுபின்னு சுட்டுறாங்க நம்ம ரேணுகா. ஏண்டா ரேணுகாவுக்காடா இவ்வளோ அறிவு அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ அறிவு கெட்ட தனத்துலையும் முட்டாள்தனத்துலையும் கரெக்டாக அந்த துப்பாக்கி வச்சு கரெக்டாக சுட்டிருக்காங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது, ரேணுகா மனசுக்குள்ள பழைய நினைவுகள் ஆழ்ந்து உறங்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் இப்போ தட்டி எழுப்புறாங்க மயிலாடு. ஆமா, நம்ம மல்லி விஜய் இப்போ தட்டி எழுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறான்னு பாக்குறீங்களா? ரேணுகா வந்துட்டு சுட்டதுக்கு அப்புறம் அவனை பிடிச்சிடுறாங்க. போலீஸ் எல்லாம் பிடிச்சி ஏய் வாடா போல தக்காளி வேணை அடிச்சு தூக்க, இந்த டைம்ல தாங்க அங்க இருந்த பிச்சைக்காரங்கெல்லாம் பயந்து இத்தனை அவனை பயந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம், கூட இந்த ராட்சசி ஒரு பக்கம், இப்போ நாங்கள் எல்லாத்தையும் விடுதலை அப்படின்னு மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம விஜய் சொல்றாங்க, ரேணுகா வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, ஏன் ஊன்றாங்க. உடனே நம்ம மல்லியோ அக்கா நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு புது புடவை கட்டி தரேன்னு சொல்லிட்டு ரேணுகா போய் குளிக்க வச்சு அவங்களுக்கு புது புடவை கட்டி சும்மா பக்கமா மாசா கிளாஸா செம்மையா கும்முன்னு ஜம்முன்னு மேக்கப் போட்டு கூப்பிட்டு வராங்க. இதை மொண்டாட்டி பார்த்தா செருப்பால் அடிப்பானே. சரி, அது ரெண்டாவது பிரச்சனை, அது அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? கூப்பிட்டு நேராக வந்துட்டு இருக்காங்க. இது பக்கம் வரோம். நம்ம விஜய் ரேணுகாவை பார்த்தோன்னே ரேணுகா அப்படின்னு அழகுல அப்படியே மெய் மருங்கி உருகி போறாரு. ஆமாங்க, அடியே காந்தா அப்படின்ற மாதிரி விஜய் உருகி அப்படியே மெல்ட் ஆயிடுவார் போலங்க அந்த இடத்துல. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரேணுகா செம்மையாக தான் இருக்காங்க. சாரி, மல்லி தான் செம்மையாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு ஒன்றா ஜோடியாக போக போகிறாங்க. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.